அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனுக்கு இந்த ஒரு பொருளை வைத்து நீங்க வீட்டிலேயே வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக அம்பாள் தீர்த்து வைப்பார். சரிங்க, அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சப்த கன்னியர்கள்ல ஒருவராக திகழக்கூடிய வாராகி அன்னை ரொம்பவே வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு அம்பாள். இந்த அம்பாளை நினைத்து நம்ம வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் தடைகளாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் கிட்ட நம்ம அதை ஒப்படைக்கும் போது கண்டிப்பாக அம்பாள் நமக்கு ஒரு நல்வழி காட்டுவார். அந்த குறைகள்ல இருந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்மை காப்பாற்றுவார். அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பஞ்சமி நாள். அதுவும் குறிப்பாக இந்த தேய்பிறை பஞ்சமியில தை மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி நாளை ஜனவரி 30 செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த தை மாத தேய்பிறை பஞ்சமியில நம்ம வாராகி அம்பாளுக்கு நம்ம வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குறைகள் தீரும். அதனால உங்களால முடிந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. பக்கத்துல கோவில் இருந்தாலும் நீங்க கோவிலுக்கும் சென்று வாராகி பாருங்க. வாராகி அன்னைக்கு மாலை நேரத்துல நீங்க வந்து பூஜை செய்துக்கலாம். உங்ககிட்ட படமோ சிலையோ இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்து அதை வாராகி அன்னையா பாவித்துக்கோங்க. அதனால என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை நீங்க வைத்துக்கலாம். வெற்றிலை பாக்கு பழம் வைக்கலாம், இல்லைன்னா பால் பழம் கூட வைக்கலாம். அன்னைக்கு ரொம்ப பிடித்தமான இந்த கிழங்கு வகைகள் வந்து வைக்கலாம். மாதுளம்பழத்தை உரித்து அதோடைய முத்துக்கள் வைக்கலாம். அதோட தேன் கலந்து வைக்கிறது இன்னும் சிறப்பு. அப்புறம் அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா பானகம். அந்த பானகம் கூட நீங்க வந்து வைத்துக்கலாம். அம்பாளுக்கு சிவப்பு நிற மலர்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு செவ்வரளி மலர்கள், அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பூ கிடைத்தா கண்டிப்பாக நாளைக்கு பஞ்சமி நாளில் நீங்க வைத்து வழிபடுங்க. ஒரு பொருளை வாராகி அம்பாளுக்கு முன்னாடி வைத்து வழிபட்டு பாருங்க. அதாவது குங்குமம் எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்தை எடுத்து வாராகி அம்பாளுக்கு 108 முறை உங்களுக்கு தெரிந்த வாராகி அம்மையுடைய மந்திரம் சொல்லி நீங்க அர்ச்சனை செய்யுங்க. நாளைக்கு அது மட்டும் இல்லாமல் ஏலக்காய் வாங்கி வைத்து அந்த ஏலக்காயை ஒற்றை எண்ணிக்கையில, அதாவது 11, 21, 27 இந்த மாதிரி எண்ணிக்கையில நீங்க அதை கோர்த்து என்ன பண்ணுங்க, ஒரு மாலையாக கட்டி வாராகி அம்பாளுடைய படம் இருந்தாலும் சரி சிலை இருந்தாலும் சரி நீங்க தாராளமா வைத்துக்கலாம். நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனைகள் தீரணும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை வாராகி அம்பாள் கிட்ட சொல்லுங்க, மனமுருகி வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குறையை அன்னை தீர்த்து வைப்பாங்க. முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நம்ம அம்பாளை வணங்கும் போது கண்டிப்பாக அம்பாளுடைய அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய குறைகளும் கண்டிப்பாக தீரும்.